உலக திரை பிரபலங்கள் பலருக்கும் ஹாலிவுட் படங்களில் நடிக்க வேண்டும் என்பது கனவு. ஆனால் ஹாலிவுட் படங்களில் வாய்ப்புகள் பெறுவதும் வெற்றிகள் பெறுவதும் அவ்வளவு எளிதான காரியமல்ல. தேர்ந்த நடிகர்கள் பலருக்கும் எட்டா கனியாகவே இருக்கும் ஹாலிவுட் திரையுலகில் எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் மல்யுத்த போட்டிகளில் பெற்ற வெற்றிகள் மற்றும் புகழால் வாய்ப்புகள் பெற்று ஹாலிவுட் திரையுலகில் அடியெடுத்து வைத்த சில பிரபல மல்யுத்த வீரர்கள் அங்கும் தங்களது வெற்றிகளை பதிவு செய்து தங்களுக்கான ரசிகர்கள் வட்டத்தையும் உருவாக்கி வைத்துள்ளனர். அத்தகைய 5 மல்யுத்த வீரர்களை பற்றி இப்போது பார்ப்போம். பில் கோல்பர்க் 1966ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் நாள் அமெரிக்காவின் ஓக்லஹோமா மாநிலத்தில் பிறந்த இவரது இயற்பெயர் வில்லியம் ஸ்காட் கோல்பர்க் என்பதாகும். ஆரம்பத்தில் தொழில்முறை கால்பந்தாட்ட வீரராக வாழ்க்கையை தொடங்கிய இவர் பின்னர் WCW எனப்படும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெஸ்லிங்கில் பங்கேற்க ஆரம்பித்தார். விரைவிலேயே WCWயின் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார். பின்னர் WWE எனப்படும் வேர்ல்டு ரெஸ்லிங் என்டர்டைன்மெண்டில் பங்கேற்று அங்கும் ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். ரெஸ்லிங்கில் புகழ் வெளிச்சத்தில் இருந்தபோதே அதிலிருந்து விலகிய கோல்பர்க் பின்னர் பல்வேறு தற்காப்பு கலைகளுக்கான விளம்பர வர்ணனையாளராக மாறினார். அதன் பிறகு ஹாலிவுட் படங்களில் தனது நடிப்பு தொழிலை தொடங்கிய பில் கோல்பர்க் யூனிவர்சல் சோல்ஜர்ஸ் போன்ற படங்களில் முரடன், அடியால் உள்ளிட்ட கதாபாத்திரங்களில் நடிக்க தொடங்கினார். The Return of the Half Past Dead, Santa's Slay உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடித்த கோல்பர்க் விரைவிலேயே ஹாலிவுட்டின் பிரபல நடிகரானார். திரைப்படங்களோடு ஏராளமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். பெரும்பாலும் ஆக்ஷன் படங்களில் மட்டுமே நடித்திருக்கும் பில் கோல்பர்க் தனது வித்தியாசமான யதார்த்தமான நடிப்பால் ஆக்ஷன் பட ரசிகர்களை தன் பக்கம் கொண்டு வந்தார். தற்போது தனக்கான ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருப்பதோடு ஹாலிவுட் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகராகவும் மாறிவிட்டார். Stone Cold Steve Austin மல்யுத்த அரங்கினுள் தனது முகம் சுளிக்க வைக்கும் கெட்ட சைகைகளுக்காகவே தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்திருந்தவர் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின். 1962ஆம் ஆண்டு டிசம்பர் 18 அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் பிறந்த ஸ்டோன் கோல்டின் இயற்பெயர் ஸ்டீவன் ஜேம்ஸ் ஆண்டர்சன் என்பதாகும். முரட்டுத்தனமான சுபாவம் கொண்ட ஸ்டோன் கோல்டு மல்யுத்த போட்டிகளில் தனது அதிரடி தாக்குதலினால் எதிரியை வீழ்த்தி வெற்றி பெறும் திறன் மிக்கவர். இவரது இந்த முரட்டு சுபாவமே ஹாலிவுட் ஆக்ஷன் படங்களில் நடிக்கும் வாய்ப்புகளை பெற்றுத் தந்தது. பல்வேறு ஆக்ஷன் படங்களில் நடித்துள்ள ஸ்டோன் கோல்டின் Damaged, Born to Kill, the Condemned உள்ளிட்ட படங்கள் டைரக்ட் டு வீடியோ என்ற முறையில் தியேட்டர் ரிலீஸ் அல்லாமல் டிவிடியாகவே லட்சக்கணக்கில் விற்று சாதனை படைத்தது. மேலும் இவர் Steve Austin's Broken Skull Challenge உள்ளிட்ட ரியாலிட்டி டிவி ஷோக்களையும் நடத்தியுள்ளார். ஆந்திரே தி ஜெயிண்ட் 7.4 அடி உயர மாமிச மலையான ஆந்திரே தி ஜெயிண்ட் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். 1946ஆம் ஆண்டு மே 19ஆம் தேதி பிறந்த இவரின் இயற்பெயர் ஆண்ட்ரே ரெனே ரூசிமோஃப் என்பதாகும். உலகின் 8வது அதிசயம் என்று புகழப்பட்ட மிகப்பெரிய மல்யுத்த வீரர்களில் ஒருவரான ஆண்ட்ரே தி ஜெயிண்ட் விரிவான நடிப்பு தொழிலை கொண்டிருக்கவில்லை. மிக சில படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் அவைகளில் தனது தோற்றம் மற்றும் இயல்பான நடிப்பால் அழிக்க முடியாத தனது அடையாளத்தை விட்டு சென்றுள்ளார். தி பிரின்சஸ் பிரைட் என்ற படத்தில் அவர் ஏற்று நடித்த ஃபெசிக் என்னும் கதாபாத்திரம் அனைவராலும் விரும்பப்பட்ட ஒன்றாகும்.
80களின் ஆரம்பத்தில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பிரபலமாக இருந்த Andre the Giant, the $6 Million Man, the Fall Guy, PJ and the Bear, the Greatest American Hero உள்ளிட்ட பல பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். ஹல்க் ஹோகன். மிகவும் பிரபலமான தொழில்முறை மல்யுத்த வீரரான ஹல்க் ஹோகன் 1980களில் மல்யுத்த அரங்கில் மகுடம் சூடா மன்னனாக பெரும் புகழோடு வலம் வந்தவர். 1953ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11 அமெரிக்காவின் ஜார்ஜியா மாநிலத்தில் பிறந்த இவரது இயற்பெயர் டெர்ரி ஜீன் போலியா என்பதாகும். 1982ஆம் ஆண்டு வெளியான ராக்கி 3 தொடங்கி ஏராளமான ஹாலிவுட் படங்களில் நடித்துள்ளார் ஹல்க் ஹோகன். அவைகளில் குறிப்பிடத்தக்கவை the Love Boat, Suburban Commando, Mister Nanny, Three Ninjas, Thunder in Paradise, Muppets from Space போன்ற படங்கள் அவரது சிறப்பான நடிப்பில் வெளியான படங்களில் குறிப்பிடத்தக்கவைகளாகும். தி ராக் ஜான்சன். வேறு எந்த தொழில்முறை மல்யுத்த வீரர்களும் இவர் அளவுக்கு ஒரு நடிகராக வெற்றி பெறவில்லை. தி பீப்புள்ஸ் சாம்பியன் என அன்பாக அழைக்கப்படும் ராக் 1972ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி கலிபோர்னியாவில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் டுவேன் ஜான்சன் என்பதாகும். ஆரம்பத்தில் கல்லூரிகள் அளவிலான கால்பந்தாட்ட வீரராக இருந்த இவரது அழகிய வசீகர தோற்றம் காரணமாக மல்யுத்த போட்டிகளில் இவருக்கு ஏராளமான ரசிகர்களை பெற்றுத்தந்ததுடன் ஹாலிவுட் பட வாய்ப்புகளையும் பெற்றுத்தந்தது. ஆரம்பத்தில் ஸ்டார் ட்ரெக் வாயேஜர் உள்ளிட்ட சில தொலைக்காட்சி சீரியல்களில் தோன்றிய Rock Johnson the Mummy Returns படத்தில் ஸ்கார்பியன் கிங் என்ற சிறிய கதாபாத்திரம் ஏற்று நடித்தார். இந்த படத்தின் பொருளாதார ரீதியிலான பெரும் வெற்றி பின்னர் வெளியான தி ஸ்கார்பியன் கிங் என்ற படத்தில் பிரதான பாத்திரம் ஏற்று நடிக்கும் வாய்ப்பை பெற்றுத்தந்தது. அதன் பின்னர் பல படங்களில் தொடர்ந்து நடித்து வரும் ராக் ஜான்சனின் குறிப்பிடத்தக்க படங்கள் Fast and Furious, Hercules, Central Intelligence, the Fate of the Furious உள்ளிட்டவைகளாகும். Rock ஜான்சனின் சிறந்த நண்பர்களில் அர்னால்டு ஷெவார்ஸ்நேகர் மற்றும் எக்ஸ்மேன் புகழ் ஹக் ஜாக்மன் ஆகியோர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SSTV தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.